வணக்கம்ப்பா. இந்த ஃபேட்டி லிவர் இருக்கவங்களுக்கு வந்து செ செரிமான கோளாறு இருக்கும். ரெண்டாவது எதுக்கழிச்சிக்கிட்டு வரும் அவங்களுக்கு. அப்படியாப்பட்டவங்க இந்த எண்ணெய் பலகாரமே சாப்பிடக்கூடாதுப்பா. எண்ணெய் பலகாரம் சாப்பிட ஆசையாக இருந்தால் சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்று எச்சியோடு நல்லா மென்று பதறாமல் கூழ் மாதிரி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. கொஞ்சமாக தான் சாப்பிடணும், ரொம்ப சாப்பிடக்கூடாது. இப்போ வடைனா கூட ஒரு பாதி வடையை சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் அவங்க தினமும் கூட இந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க வந்து தினமும் ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க, மிளகு நாலு எடுத்துக்கோங்க, திப்பிலி ரெண்டு எடுத்துக்கோங்க, சுக்கு இவ்வளோ தண்டி. இது பூராத்தையும் உரலில் போட்டு இடி உரலில் போட்டு இடித்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டை போட்டு நல்லா கொ கொதிக்க வைங்க. நல்லா கொதித்த பிறகு அதை வடித்து ஒரு முக்கால் டம்ளர் வரும் அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு வடித்து நீங்கள் காலையிலையோ மத்தியானமோ ஏதாவது ஒரு நேரம் ஹெவியாக சாப்பிட்ருப்பீங்கள்ல, அது குடித்த உடனே நீங்கள் இதை குடிச்சு வாங்க. டெய்லி குடிச்சு வாங்க. உங்களுக்கு ஃபேட்டி லிவர்னால் தொந்தரவு வராது. சிறுக சிறுக உங்களுக்கு ஈரலில் இருக்க கொழுப்பு கூட உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.